பாரம்பரிய அரிசிகள், சிறுதானியங்கள் பற்றி மக்கள் மத்தியில் நிறைய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அவற்றை எப்படி சமைப்பது, எப்போதெல்லாம் சாப்பிடலாம் என்பது போன்ற சந்தேகங்கள் நம்மில் பலருக்கு இருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் விடை கிடைக்கும் விதமாக பாரம்பரிய அரிசிகள், சிறுதானியங்களை மதிப்பு கூட்டுவதுடன் ஹெர்பல் டீ, அதிமதுரம் டீ, நன்னாரி காஃபி, ஆவாரம்பூ பொடி, பிரண்டை பொடி போன்றவைகளை தயாரித்து சந்தைப்படுத்தி வருகிறார் சென்னை சைதாப்பேட்டையைச் சேர்ந்த சீதாலட்சுமி அவர்கள். பொருட்களை மதிப்பு கூட்டும் இவர் சந்தைப்படுத்தவும் செய்கிறார். இவருக்கு உறுதுணையாக இவரது கணவரும் இருந்து வருகிறார். இப்போது சீதாலட்சுமி அவர்கள் சொல்வதை பார்ப்போம்.
வணக்கம், என் பேர் சீதாலட்சுமி. சென்னை சைதாப்பேட்டையில் வசிச்சுட்டு வரேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நம்மாழ்வார் ஐயா அவங்களோட வழிகாட்டுதல் படி இயற்கை விவசாயம் பண்ணுற விவசாயிகள் கிட்டேருந்து பெறப்பட்ட பொருட்களை வந்து மதிப்பு கூட்டுதலோட விற்பனை சந்தைகளை வந்து வேளச்சேரி இன்னும் நிறைய இடங்கள்ல நாங்கள் சந்தைகள் நடத்திட்டு வரோம். இந்த மதிப்பு கூட்டுதல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விவசாயி எப்படி விதை எப்படி வாங்கிக்கிறாரு, எப்படி கல்டிவேஷன் பண்ணுறாரு, எப்படி அவர் பொருட்களை வந்து ஒரு மில்லில் கொடுத்து அரைக்கிறாரு அப்படிங்கிற அந்த அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துட்டு இயற்கை விவசாயம் தான் பண்ணுறாரா அப்படின்ற ஒரு முழு முழு தீர்வோட அந்த பொருட்களை வந்து நாங்கள் விற்பனைக்கு சந்தைக்கு நாங்கள் கொண்டு வரோம். இந்த சந்தைகள் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் விற்பனைக்கு மட்டும் இல்லாமல் அந்த நுகர்வோர் வந்து கடைசியில் அவங்களோட தட்டில் போய் அந்த பாரம்பரிய அரிசி ஆகட்டும் இல்லை சிறுதானியமாகட்டும் அதை உணவாக மாற்றுற வரைக்கும் நம்மளோட வழிகாட்டுதல் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா சில நிறைய இப்போ பல தகவல்கள் வந்து நிறைய பேருக்கு போய் சேர மாட்டேங்குது. எப்படி அந்த பாரம்பரிய அரிசியை சமைக்கிறது, இல்லை எப்படி இட்லிக்கு எப்படி நனைய போடுறதுன்றதுல நிறைய கேள்விகள் வந்து மக்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது எந்த மாதிரி நோயாளிகள் சாப்பிட்லாம், இல்லை நோய் நோய் இருக்கிறவங்க எந்த அரிசியை வந்து சாப்பிடாம இருக்கிறது நல்லது, இல்லை இல்லை எந்த சிறுதானியங்கள் சாப்பிடாம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரலான வழிகாட்டு வழிகாட்டுதல்களோட இந்த சந்தைகளை நாங்கள் நடத்திட்டு வரோம். இந்த மதிப்பு கூட்டுதல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சரியான அளவோட, இப்போ சத்து மாவு அப்படின்னா ஒரு சிறந்த சித்த மருத்துவரோட வழிகாட்டுதல் பிரகாரம் சிறுதானியம் எவ்வளோ இருக்கணும், ஒரு பச்சைப்பயிறு எவ்வளோ இருக்கணும் அப்படின்ற ஒரு கரெக்டான அந்த கன்சிஸ்டன்சியில் நாங்கள் மதிப்பு கூட்டுதல் பண்ணி விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். இனிப்பு வகைகளாகட்டும், இப்போ கமர்கட்டு, ஃப்ளாக்ஸீட் லட்டு, இலுப்பை பூ சம்பா லட்டு, இதெல்லாம் வந்து உங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக எந்த எண்ணெயும் உபயோகப்படுத்தாமல், தேவையில்லாத கொழுப்பான பொருட்கள் உபயோகப்படுத்தாமல் சரியான மதிப்பு கூட்டுதல்களாக வந்துட்டுருக்கு. அதே மாதிரி மூலிகை தேநீர், மூலிகை தேநீர்லேயே ஒரு நாலு வகை மூலிகை தேநீர்கள் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா சித்திரத்தையில் பண்ணக்கூடிய தேநீர், அதிமரத்தில் பண்ணக்கூடிய தேநீர், அதுக்கப்புறம் நன்னாரியில் பண்ணக்கூடிய தேநீர், ஆவாரம்புல பண்ணக்கூடிய தேநீர். இந்த தேநீர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான கெமிக்கலும் இல்லாமல் காட்டில் அதோட இது இஷ்டத்துக்கு வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு மூலிகை பொருட்களை எடுத்து நாங்கள் மதிப்பு கூட்டுதல் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பிரண்டை பொடி, பிரண்டையை வந்து ஒரு சரியான சித்த மருத்துவரோட வழிகாட்டுதல் பிரகாரம் அதை ப்ராப்பராக சுத்தி பண்ணி எப்படி அந்த பிரண்டையை வந்து உபயோகப்படுத்தினா எல்லா வயதினரும் உபயோகப்படுத்துறதுக்கு கரெக்டாக ஆப்டாக இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு நாங்கள் அந்த வழிகாட்டுதல் பிரகாரம் பிரண்டை பொடி செய்துட்ருக்கோம். முருங்கைக்கீரை பொடி, இந்த மாதிரி ஒவ்வொரு கடுக்கா பொடி, திரிப்பலா, எல்லா விதமான மதிப்பு கூட்டுதலும் ஒரு வழிகாட்டுதல் பேரில் ஒரு சரியான ரேஷியோ, அதே மாதிரி அந்த பேக்கிங்கு எல்லாமே வந்து இயற்கை முறையில். இப்போ பிளாஸ்டிக் அப்படின்னா சுத்தமாக எங்களோடதுல எதுவுமே பிளாஸ்டிக் பேக்கேஜிங்காக கஸ்டமருக்கு போகாது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு பட்டர் கவர்லேயோ ஒரு பேப்பர் கவர்லேயோ அது மட்டும்தான் அது கஸ்டமருக்கு போகிற மாதிரி கண்ணாடி பாட்டில்கள், அந்த மாதிரி மூலிகையோட தன்மை வந்து மாறாமல் நாங்கள் மக்களுக்கு தரோம். இது ஏன் அப்படின்னா எ எதுலேருந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா அந்த பொருள் எங்கேருந்து வருது, அது எங்கே கையாளப்படுது, அப்புறம் அது எப்படி நுகர்வோருக்கு போய் சேருது அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம ஃபாலோ அப் பண்ணி பார்த்துட்டே இருக்கோம். இந்த மதிப்பு கூட்டுதல் பொருள்கள் எல்லாமே எப்படி இருக்கணும், அதை செய்கிறவங்க சுத்தமாக செய்கிறாங்கன்ற அந்த சர்டிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் அவங்க என்ன மனோநிலையில் செய்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் எந்த காம்பினேஷனில் செய்கிறாங்க. இப்போ நம்ம மதி மதிப்பு கூட்டுதல் பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து பிஸ்கெட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு கேக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு ப்ரெட்டாக இருக்கட்டும், அது அந்த அதில் செஞ்சால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்றத ஒரு ரெண்டு மூணு ட்ரையல் வெர்ஷன் போயிட்டு தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி இதில் முறுக்கு இல்லை லட்டு இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ரெண்டாவது தடவை உபயோகப்படுத்தாத மாதிரி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் ஸ்நாக்ஸ் எல்லாமே. இந்த லைஃப்பில் எனக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து எம்ஏ யோகா வேதாத்ரி மகரிஷியோட இதில் நான் வந்து ஜாயின் பண்ணேன். என்னோட கண கணவர் தான் முதல்ல முடிச்சிருந்தார் அதில். அதுக்கப்புறம் அதில் போய் சேர்ந்ததுக்கப்புறம் இயற்கை இயற்கை சம்மந்தமாக அவர் நிறையா விஷயங்கள் அதில் சொல்கிறாரு. சுற்றுச்சூழல் எப்படி இருக்கணும், நம்மளை சுற்றி மக்கள் எப்படி இருப்பாங்க, நம்ம எப்படி தனிப்பட்ட நபராக எல்லாத்துலேருந்தும் நம்ம எப்படி வித்தியாசமாக நம்ம ஒரு தற்சார்பு வாழ்க்கையை நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறதுல ஒரு கிளியரான வாழ்க்கை முறை வந்து அவரோட இதில் சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வருஷம் ஃபுல்லாக தனி மனிதனுக்கான எல்லா விஷயமும் சொல்லியிருப்பார். ரெண்டாவது வருஷம் எம்ஏல வந்து பார்த்தீங்கன்னா சு ஃபுல்லாக சொசைட்டி, ஒரு சமுதாயம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கவிதைகள் மூலமாக அவர் சொல்லிட்டு போயிருக்கார். அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தற்சார்பாக இருக்கிறதுக்கு விவசாயம், அதே மாதிரி கை நெசவு, சமையல், அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கிற பொருட்களை நம்மளே பழுது பார்த்துக்கிறது, எழுத்துக்கல்வி, இந்த அஞ்சுலேயும் ஒவ்வொரு தனி மனுஷனும் வந்து நிறைவடையணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. அப்புறம் வந்து எங்களோட ஃபேமிலியோடு சேர்ந்து ஒரு சில இடங்கள்ல வந்து நாங்கள் விவசாய முறைகள் கற்றுக்கிட்டு ஸோ சின்னதாக கொஞ்சமாக பண்ணிட்டு வந்தோம். அதில் வந்து இவ்வளோ சுற்றுப்புற சூழல் மாசு இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி ஒரு தனி மனுஷனாக நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் யோசித்த போது, காலையில் ஆரம்பிக்கிற அந்த பால் பாக்கெட்டில் ஆரம்பித்து நைட்டு போடுற அந்த லிக்விடேட்டர் வரைக்கும் எதுவுமே நம்ம செய்யலை அப்படிங்கிறத நம்ம நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்மளை தன்னிறைவாக நம்மளுடைய குடும்பத்தை சஸ்டைனபிளாக வச்சுக்கணுன்னா முதல்ல நம்ம எல்லா வேலைகளையும் நம்ம செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் ரியலைஸ் பண்ணேன். அப்போ முதல்ல வந்து பால் பாக்கெட் வாங்குறதை நிறுத்திட்டு நானே அந்த தேநீர் கலவைகளை வந்து நான் செய்ய ஆரம்பித்தேன். சின்ன கொஞ்சமாக திப்பிலி, மிளகு திப்பிலி, தனியா இதெல்லாம் போட்டு ஒரு சின்னதாக ஒரு டீ வீட்லேயே நம்ம ரெடி பண்ணுற மாதிரி அப்படி ஆரம்பித்த பயணம் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு நாலு ஃப்ளேவரில் ஒரு டீ தூள் பண்ணுற அளவுக்கு என்னை கொண்டு வந்து விட்டுருக்க, மக்களுக்கு கொண்டு போய் நல்லது செய்யறதுக்காக விட்டுருக்கு. அதேமாதிரி விதைகள் தான் பேராயுதம் அப்படின்னு சொல்லி நம்மாழ்வாரையா சொல்கிறாங்க. விதைகள் வந்து மலடாக இருந்தாலோ இல்லை தவறான விதைகளாக இருந்தாலோ மக்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அந்த விதைகள்லேருந்து அந்த விதைகள் மூலமாக வர உணவை வந்து மக்கள் சாப்பிடும்போது எவ்வளோ நோய்கள் வருது அப்படிங்கிறத நிறைய அனந்து சார் அந்த மாதிரி அவங்கெல்லாம் விதைகள் பற்றி வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நிறைய கற்றுக்க ஆரம்பித்தேன். அப்போது மூலிகைகளாக இருந்தாலும் சரி, கீரைகளாக இருந்தாலும் சரி, வெளியிலேருந்து வரும்போது நிறைய ரசாயன உரம் போட்டு நம்மளுக்கு வருது. அப்போ நம்மளே வந்து கீரைகளை, முக்கியமாக கீரைகளை நம்மளே உற்பத்தி பண்ண, நிறைய கீரை சாப்பிடுவேன் நான். கீரைகளை நம்மளே உற்பத்தி பண்ணணும் அப்படின்றதுக்காக மாடியில் கொஞ்சமாக கீரைகளுக்கு மட்டுமே ஒரு சின்ன தோட்டம் வச்சுருக்கேன். அதில் நான் போட்ட விதைகள் இல்லாமல் இயற்கையாக அதுவே மூலிகைகள், அதாவது முடக்கத்தான், தூதுவளை எல்லாமே அதுவாக ஒரு காடு மாதிரி வருது. அந்த கீரைகளை மட்டுமே உபயோகப்படுத்திட்டு வந்தேன். சொல்லப்போனால் பாரம்பரிய அரிசியிலேருந்து வர மதிப்பு கூட்டுதல் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கஞ்சியில் வந்து இப்போது சித்தர் கஞ்சி அப்படின்னு சொல்கிறோம். அந்த கஞ்சி வந்து பார்த்திங்கன்னா மகளிருக்காக ரத்த அபிவிருத்திக்காக ஒரு ஒரு பாரம்பரிய அரிசியை வந்து முருங்கைக்கீரை சாறு எடுத்து அதில் ஊற வச்சு வஸ்திரகாயம் பண்ணி பொடியாக நொய் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் கொடுத்துட்டு வரும்போது லேடிஸ்க்கு வரக்கூடிய இடுப்பெலும்பு பிரச்சனை, அதே மாதிரி ஆர்த்ரிட்டிஸ் மாதிரியான எலும்பு சம்பந்தமான வியாதிகள் வந்து சரியாகிறத நாங்கள் நிறைய பேர் எங்களோட இதில் பார்த்தோம். இந்த மாதிரி மதிப்பு கூட்டுதல் எல்லாமே ரொம்ப வேல்யூபிளாக நிறைய நாள் வச்சு அதை பாதுகாத்து வச்சிருக்காம அப்பப்போ தேவைப்படுறவங்களுக்கு உடனே உடனே அங்கே செய்து விற்பனை செய்துக்கிட்டு வரோம். இப்போ நம்ம செய்கிற சந்தைகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வேளச்சேரியில் ப்ரீ ஆர்டர், அதாவது முன்னாடியே அவங்க வாட்ஸ்அப்பில் நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருவாங்க. அதை நம்ம வீட்டிலேயே வச்சு பேக் பண்ணி ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் பல்க் ஆர்டர்ஸ், அதாவது நிறைய கடைகள் அங்காடிகள் வந்து பொருட்களை வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட அப்ரோச் பண்ணுறாங்க. அதனால் பல்க் ஆர்டர்ஸும் நம்ம பண்ணுறோம். மொத்தமாக மொத்த வியாபாரமும் செய்துட்ருக்கோம், சில்லறை வியாபாரமாகவும் செய்துட்ருக்கோம். இந்த பாரம்பரிய அரிசி மற்ற பொருட்கள் எல்லாமே.
மதிப்பு கூட்டுதல் பார்த்தீங்க அப்படின்னா நான் நான் பர்சனலாக செய்கிற மதிப்பு கூட்டுதல் வந்து நாலு வகையான தேநீர் வகைகள். அதில் ஆவாரம் பூ வந்து ஒரு சரியான இலைகளை இலைகள் அந்த கீரைகளோட சேர்த்து அந்த ஆவாரம் பூவோட சேர்த்து வஸ்திரகாயம் பண்ணி மிளகு, ஏலக்காய், கிராம்பு இந்த மூணையும் ஒரு சரியான அளவில் வந்து நம்ம கொடுத்துட்டு வரோம். இந்த ஆவாரம் பூ பார்த்தீங்கன்னா தங்கச்சத்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த ஆவாரம் பூவில் என்னதான் நம்ம சர்க்கரை நோய்க்கு நம்ம மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டாலும் ஆவாரம் பூ நம்ம எடுத்துக்கும் போது அந்த சக்கரை வியாதிக்கு துணையாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த ஆவாரம் பூ ஒன்றுமே சரி பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி தோல் சம்பந்தமான வியாதிகளாக இருக்கட்டும், இல்லை சுருக்கங்கள், அந்த வயோதிகத்தன்மை எல்லாமே இந்த ஆவாரம் பூ டீ குடிக்கும்போது உடம்ப வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காகவும் சத்துள்ளதாகவும் உடம்பு நரம்பு ஓட்டத்துக்கு எல்லாமே சத்துள்ளதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மதிப்பு கூட்டுதல் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி மூலிகை தேநீர் பொறுத்த வரைக்கும் சித்திரத்தை, ஓமம், திப்பு, யானை திப்பிலி, மிளகு, கிராம்பு இதை இதெல்லாம் சேர்த்து ஒரு மூலிகை தேநீர் வகையாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த சித்திரத்தை எல்லாமே கையில் இடித்து அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு கைக்குத்தல் மாதிரி இதை நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ இந்த சத்துக்கள் வந்து அழியாமல் நம்ம பாதுகாப்பாக நம்ம செய்துட்டு வரோம். நன்னாரி காஃபி பொறுத்த வரைக்கும் நன்னாரி, சதக்குப்பை, வெந்தயம் இந்த மூணு காம்பினேஷனில் காஃபி வகைகள். இந்த இது பார்த்தீங்கன்னா லேடிஸோட அந்த பீரியட்ஸ் மாதவிடாய் காலத்துக்கு காலத்தில் வரக்கூடிய அந்த வயிற்று வலி பிரச்சனையும் அதிகமான ப்ளீடிங் இருந்தாலும் சரி, இல்லை ப்ளீடிங் சரியாக இல்லாமல் இருந்தாலும் சரி, இந்த நன்னாரி காஃபியை குடிக்கும்போது எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்ணியும் சொல்லுவாங்க, நீங்கள் இதை சொன்னீங்க, இந்த இந்த தடவை எனக்கு அந்த டயத்தில் வர வலி எதுவுமே எங்களுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு உபாதையை சரி பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தேநீருக்கு ஒரு சரியான மாற்று, நம்ம அந்த தேநீர் வந்து கண்டிப்பாக குடிக்கவே கூடாது. பட் இந்த தேநீரை வந்து நம்ம ஒரு கரெக்டான விகிதத்தில் நம்ம குடிச்சிட்டு வரும்போது உடலில் இருக்கக்கூடிய உபாதைகள் எல்லாமே சரியாகுது. அதே மாதிரி அதிமதுரம் டீ, அதிமதுரம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமதுரம், தனியா, திப்பிலி, மிளகு இந்த இந்த காம்பினேஷனில் சரியான விகிதம் அந்த ஒரு குறிப்பிட்ட பக்குவத்தில் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த அதிமதுரம் பார்த்தீங்கன்னா வயிற்று புண்களையும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு கூட இது கொடுக்கலாம். அந்த கர்ப்பப்பை சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் இது சரி பண்ணும். அந்த அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நடுவில் சில பேருக்கு ப்ளீடிங் இருக்கும். அந்த டயத்தில் இந்த தேநீரை கொடுக்கும்போது அந்த ப்ளீடிங்கை சரி பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு மருந்தாக, உணவே மருந்துன்ற கான்செப்டில் ச உபயோகப்படுது. அதே மாதிரி பிரண்டை பொடி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நரம்புகளுக்கும் உடலுக்கும் வலு சேர்க்கக்கூடியது, மூல சம்பந்தமான வியாதிகள் எல்லாத்தையும் சரி பண்ணுறக்கூடியது. கான்ஸ்டிபேஷன், வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, அந்த மாதிரி மவுத் அல்சர் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த பிரண்டை பொடியை சாப்பிடும்போது இது வந்து ரெண்டு விதமாக நம்ம சாப்பிடலாம். ஒன்று வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது ஒன்று, இன்னும் இட்லி இட்லி பொடியாக நம்ம எடுத்துக்கிறது. அந்த மாதிரி சாப்பிடும் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நல்லெண்ணெயோட நம்ம சேர்த்துக்கிட்டு வர்றது வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி முருங்கைக்கீரை பொடி, இதை வந்து ஒரு முருங்கைக்கீரையை வாங்கி வஸ்திரகாயம் பண்ணி அதோட கருப்புளுந்து, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், காய்ந்த மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு இந்துப்பு சேர்த்து ஒரு பக்குவமான ரேஷியோவில் இதுவும் நம்ம அரைச்சி கொடுத்துட்டு வரோம். இந்த காம்பினேஷன் எல்லாமே, மூலிகை காம்பினேஷன் எல்லாமே தினசரி உணவுல கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா வியாதி வராமல் இருக்கும். இருக்கிற வியாதியும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சரி பண்ணிக்கிட்டே வரலாம். மருத்துவர்கிட்ட போகாமையே நம்ம வீட்டில இருந்தே சின்ன சின்ன வைத்திய முறைகள் மூலமா வராம வியாதி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மதிப்பு கூட்டுதல்களே ஒரு பெரிய உபயோகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த எண்ணெய் பற்றி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நம்மளது எல்லாமே செக்கு எண்ணெய்கள், செக்கு எண்ணெய் வகைகள், அதாவது தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், எள்ளு எண்ணெய், இன்னும் வேப்பெண்ணெய் அதெல்லாம் கூட கிடைக்குது. பட் நம்ம இப்போ விற்பனை பண்ணிட்டு இருக்கிறது வந்து வெறும் நாலு வகை எண்ணெய்கள் தான். தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இது எல்லாமே விதையிலிருந்து எப்படி அதை ப்ராசஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ எங்கே பார்த்தாலும் தெருக்கு தெரு செக்கெண்ணெய் முளைச்சிருச்சு. ஆனால் அவங்கெல்லாம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொஞ்சமாக இங்கே நீங்கள் பெரிய பஜாருக்கெல்லாம் போயிட்டீங்க அப்படின்னா எல்லா எண்ணெய்கள்லையும் வந்து ஃப்ளேவர்ஸ் விற்பாங்க. அது ஒரு சாதாரண க்ரூட் ஆயிலை வந்து கடைசி ஒரு பக்குவ நிலையில் இருக்கிற ஒரு எண்ணெயோட இந்த ஃப்ளேவர்ஸை ஆட் பண்ணி செக்கெண்ணெயாக பாட்டிலில் டப்பா டப்பாவாக அடைச்சி அது எத்தனை காலம் நம்ம போய் பார்த்தாலும், ஏன்னா எங் நாங்கள் இப்போ டின்னில் வச்சிருக்கிற எண்ணெய்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடுத்த மாதம் ஒரு ரெண்டு ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளார அந்த டின்னை நம்ம வந்து சுத்தப்படுத்தி மறுபடியும் புதிய எண்ணெயாக ஊற்றுறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வாசனை வந்துடும், ஒரு மாதிரி மக்கு போன ஒரு வாசனை வரும். ஆனால் இவங்கெல்லாம் அந்த பொட்டலம் பொட்டலமாக அந்த டின்னா பிளாஸ்டிக் டின்னில் அரை லிட்ரு கால் லிட்ருன்னு மாற்றி வச்சிருக்கிற எண்ணெய் வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த ரேக்ல அப்படியே புத்தம் புதுசாக அப்படியே இருக்குது. அது எப்படி கெட்டு போகாமல் இருக்குன்னு பார்க்கும்போது அந்த கேள்விக்கு பதிலே இல்லை நம்ம கிட்ட. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற எண்ணெய் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு கிலோ அரைச்சிங்கன்னா தான், ஒரு வேர்க்கடலையை போட்டு அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஒன்றரை லிட்டரு ரெண்டு லிட்டரு எண்ணெய் கிடைக்கும். ஆனால் இவ்வளோ நிலம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கா, அவ்வளோ தென்னந்தோப்பு இருக்கா, அவ்வளோ வேர்க்கடலை இது இருக்கா, விவசாய நிலம் இருக்கான்னு பார்த்தா எதுக்குமே பதில் இல்லை. சன்ஃப்ளவர் ஆயில் எங்கேருந்து வருதுன்னு கேட்டால் எங்களுதெல்லாம் திடீர்னு வரும், ஒரு குறிப்பிட்ட ஃபார்மர் கிட்ட விவசாயி கிட்ட இருந்து வரும், அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வராது. ஏன்னா ரொம்ப கம்மியான அளவில் தான் சூரியகாந்தி பூவே இருக்குது. ஆனால் இப்போ எல்லா மளிகை கடையிலையும் சூரியகாந்தி எண்ணெய் விற்பனை ஆகுது. அது எப்படின்னு கேட்கும்போது எல்லா இடத்துலையும் நம்ம சூரிய நம்ம எவ்வளோ தூரம் பஸ்ஸில் பயணிச்சுட்டு போகிறோம், எவ்வளோ தோட்டத்தை பார்த்துட்டு போகிறோம், ஆனால் எந்த இடத்துல எவ்வளோ இடத்துல சூரியகாந்தி பூ இருக்குது, வேர்க்கடலை இருக்குது, இல்லை தென்னந்தோப்பை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாமே இப்போ வெளியில் கடைகளில் விற்கிறது எல்லாமே வந்து ஃப்ளேவர்ஸ் தான். ஒரு இயற்கை அங்காடிக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா கூட அவங்கக்கிட்ட எந்த இடத்துல இருந்து இந்த எண்ணெய் வருதுன்னு கேட்டால் அவங்க ஒரு சரியான பதிலை நம்மளுக்கு கொடுக்கறது கிடையாது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து நேரடி விவசாயிகள் மூலமாக பல ட்ராக்கிங், அதாவது விதை எப்படி எங்கேருந்து வாங்குறாங்க, எந்த செக்கில் அவங்க எண்ணெய் ஆட்டுறாங்க, எப்படி அதை வந்து மதிப்பு கூட்டுதல் பண்ணி எண்ணெயாக மாற்றி ஒவ்வொரு அங்காடிகளுக்கும் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு டிரான்ஸ்பரன்சி, ஒரு கேட்கும் போது நம்ம விவசாயிகளோட பேரை சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒரு டிரான்ஸ்பரியோ டிரான்ஸ்பரன்சியோட தான் அவங்க மதிப்பு கூட்டுதல் பண்ணி வேர்க்கடலையிலேருந்து அது கடல் எண்ணெயாக மாற்றி நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த அளவுக்கு ஒரு எண்ணெய் வந்து உயிர்த்தன்மையோடு இருக்கிறது, அதாவது உயிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய எண்ணெய்கள் வந்து இப்போ நான் எள்ளெண்ணெய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெறும்னா காலையில் எந்திரிச்சு வாயை கொப்பளிக்கும் போதே உங்களுக்கு மவுத் அல்சர்லேருந்து வயிற்றுல இருக்கக்கூடிய குடலில் இருக்கக்கூடிய புண்ணு, அந்த பெப்டிக் அல்சர்னு சொல்லுவாங்க, அதை கூட சரி பண்ணுறது வந்து இந்த க நம்மளோட எள்ளெண்ணெய் வந்து பண்ணும். இந்த பிரண்டை பொடியோட அந்த எள்ளு சேரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நரம்பு சம்மந்தமான அந்த ஏஜிங் சம்மந்தமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த காலில் ந சியாட்டிக் நர்வ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இதை சரி பண்ணக்கூடிய ஒரு உன்னதமான சக்தி இந்த பிரண்டைக்கும் இந்த எள்ளுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ நிலைகளை தாண்டி அந்த எள்ளு வரும்போது எள்ளு புண்ணாக்கா மாட்டுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ஒரு கரெக்டான ஒரு சைக்கிளில் அது முடியுதான்னு பார்க்கும்போது இல்லை. ஸோ கரெக்டான அங்காடிகளை தேர்ந்தெடுக்கிறது இந்த மதிப்பு கூட்டுதலில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த சிறுதானியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவல் நம்மளுடைய முக்கியமான ஒரு பாரம்பரிய உணவு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவல், சிறுதானியத்தில் பண்ணக்கூடிய அவலும் இப்போ பாரம்பரிய அரிசியிலேருந்து பண்ணக்கூடிய நம்மளுடைய பாரம்பரிய அவல் வகைகளும் நம்ம விற்பனை செய்துட்டு வரோம். இந்த அவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லி, அவ உப்மா, இல்லை அதில் பண்ணுற கஞ்சி, இல்லை அதுலேயே கொழுக்கட்டை, அந்த மாதிரி நிறைய மதிப்பு கூட்டுதல் பண்ணி நம்ம விற்பனை செய்ய முடியும். ஒரு ஹோட்டல்லையும் சரி, இல்லை ஒரு வீட்லேயே கூட வீட்டிலேருந்தே நம்ம நிறைய பேருக்கு இந்த இதை விற்பனை செய்ய முடியும். முதல்ல இந்த இன்டென்ஷன் வந்து எப்படி எங்களுக்கு வந்தது அப்படின்னா, நாங்கள் முதல்ல ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பித்தோம், ஒரு குழுவாக எங்க ஆரம்பித்தோம். அப்புறம் இந்த ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் மார்க்கெட் அவங்களோட சேர்ந்து சேர்ந்து ஒவ்வொரு விஷயமா ஷேர் பண்ணி பண்ணும்போது சரி இதை அடுத்த கட்ட விற்பனைக்கு நம்ம எடுத்துகிட்டு போகலான்னு இந்த டீ வகைகள், இந்த அவல் வகைகள் எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். இந்த க கொரோனா காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூலிகை தேநீரோட அந்த உபயோகம்ங்கிறது வந்து என்னோட பர்சனல் லைஃப்பில் ரொம்ப நல்லா யூஸ் ஆச்சு. அந்த தேநீரை குடிச்சும்போது ஒரு பயம் பயம் இல்லாமல் ஒரு கான்ஃபிடென்ட் நல்லா கிடச்சிது. என்னை சுற்றி நிறைய பேர் இதில் அஃபெக்ட் ஆயிருந்தாலும் என்னோட ஃபேமிலி மட்டும் இதுலேருந்து அஃபெக்ட் ஆகலை. அது அது எந்த காரணம்னு தெரியல. நான் நான் நினைக்கிறது இந்த மாதிரி ஒரு மூலிகை தற்சார்பு வாழ்வியல், அதே மாதிரி மனசு உடம்பு உயிர் எல்லாமே சேர்ந்த ஒரு கனெக்டிவிட்டியில தான் அது சரியாக நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் புத்தகங்கள் என்னை வந்து ரொம்ப நல்லா மாற்றுச்சு. நிறைய புத்தகங்கள் இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக என் சம்மந்தப்பட்ட இந்த மார்க்கெட்டிங் இந்த மாதிரி மதிப்பு கூட்டுதல் சம்மந்தமாக நிறைய சித்த மருத்துவர்கள் புக்கெல்லாம் வந்து நான் படிக்க ஆரம்பித்தேன். அதில் இன்ஸ்பயர் ஆகி இன்ஸ்பயர் ஆகி ஒவ்வொரு புத்தகங்களை படிக்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது புத்தகங்கள் வந்து நான் படித்து முடித்தேன். அதில் நான் தெரிஞ்சுக்கிட்டது எல்லாமே திரும்ப திரும்ப நம்ம லைஃப்பில் பயன்படுத்தக்கூடியதுன்னா உடல் சம்பந்தமான விஷயங்கள்ல நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். உடல், உயிர், மனம் இந்த மூணு விஷயத்துலையும் நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோமோ அப்போது நம்மளோட வாழ்க்கை முறையும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
வணக்கம், என் பேர் சக்தி. இன்றைக்கி நம்ம முன்னோர்கள் உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுத்திய மூலிகைகளோட பெயர்களை சொல்ல போகிறேன். சீமை அகத்தி, பேயகத்தி, பேரரத்தை, அரளி, செவ்வரளி, மலை அரளி, தங்க அரளி, அவுரி, கடலழிஞ்சில், ஆடாதோடை, சிற்றாடாதோடை, வெள்ளை கட்டாமணக்கு, ஆதலை, செவ்வாதலை, ஆமணக்கு, செவ்வாமணக்கு, ஆவாரை, மல ஆவாரை, நில ஆவாரை, இஞ்சி, மா இஞ்சி, காட்டிஞ்சி, கோலிஞ்சி, இன்சுலின், அழகிஞ்சி, இலந்தை, நரி இலந்தை, வெள்ளை ருத்திராட்சம், எருக்கு, வெள்ளெருக்கு, ஏலம், காட்டேலம், ஓரிலை, மூவிலை, விட்டக்கண்ணி, கரும்பு, பேய்க்கரும்பு, சுழற்சி, சிறு சுழற்சி, கலா, சிறு கலா, பாம்பு கலா, சர்ப்பகத்தி, இலைக்கள்ளி, சதுரக்கள்ளி, மான்செவிக்கள்ளி, முப்பட்டக்கள்ளி, கொம்புக்கள்ளி, காரை, குக்கில், கருங்குறிஞ்சி, நீலக்குறிஞ்சி, செங்குறிஞ்சி, வெள்ளைக்குறிஞ்சி, காட்டுக்குறிஞ்சி, கூகை, செக்கூகை, கொடிவேலி, செங்கொடிவேலி, நீலக்கொடிவேலி, கொஞ்சி, கடற்கொஞ்சி, ஆற்றுக்கோரை, கோஷ்டம், சங்கன்குப்பி, முட்சங்கன், காட்டு சுண்டை, பேய் சுண்டை, பருத்தி, செம்பருத்தி.
காலையில் எந்திரிச்சதுலேருந்து நம்ம பாத்திரம், சமையல் இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் மதிப்பு கூட்டுதலோட பணி வந்து ரொம்ப முக்கியமாக இருந்தது. ஏன்னா நான் இதை தனியாக செய்ய முடியாது. ஒரு வீட்டு தோட்டமாகட்டும் இல்லை மளிகை சாமான் வாங்குறதாகட்டும், இதோட காஸ்ட்டு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்தோட பங்குங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அதில் நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா என்னோட கணவர் இதில் வந்து ரொம்ப பெரிய எனக்கு சப்போர்ட். நடுவில் வேலை இல்லை அப்படிங்கும்போது கூட இல்லை, நம்மளுக்கு மனநிறைவும் சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய அந்த விஷயமும் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஒரு மாடல் பர்சனாக இருந்தால் தான் நம்மளோட அடுத்த ஜெனரேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்றதுல அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். ஸோ எனக்கு பின்னாடி இப்போ நான் வந்து வெறும் ஒரு ஃபிசிக்கலாக ஒரு வார்த்தையை சொல்கிற ஒரு மிஷின் மட்டும்தான். எனக்கு பின்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே என்னுடைய கணவரும் என்னுடைய மகளும் தான். அவங்களுக்காக தான் நான் ஓட ஆரம்பித்தேன். அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு கொடுக்கணுன்னு தான் நான் ஓட ஆரம்பித்தேன். அதுக்கு எனக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருந்து இன்னமும், ஏன்னா நான் ஒரு ஐட்டம் செஞ்சு பார்க்கணும், ஒரு பாரம்பரிய அரிசியிலேருந்து ஒரு உணவை செஞ்சு பார்க்கணுன்னா அதில் எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாமல் நீ செய், ஆமாம் இது இது நான் சொசைட்டிக்கும் நல்லது, ஒரு ஒரு சர்க்கிள் இருக்குது, அதாவது தனி மனிதன், இயற்கை, சமுதாயம் அப்படின்ற ஒரு சர்க்கிள் எங்களோட வேதாத்திரி மகரிஷி சொன்னது அதுதான். நம்ம நிறைவடைஞ்சாலும் சமுதாயத்துக்கு எந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணுறோம், இயற்கைக்கு என்ன ச எந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணுறோம் அப்படின்றத எனக்கு உணர்த்தினதே என்னோட கணவர் தான், என்னோட குழந்தையும். ஸோ அவங்களுக்கு இந்த இடத்துல நான் என்னோட நன்றிகளை நான் மனசார தெரிவிச்சுக்கிறேன். இதில் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு குடும்பமும் ஒரு நிறைவான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த தற்சார்பாக இருக்கிறது, தன்னுடைய பொருட்களை, வீட்டுக்கு தேவையான பொருட்களை நம்மளே செய்துக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷன் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினருக்கும் வரணும். அது மூலமாக இந்த சமுதாயம் வந்து இன்னும் நிறைவடைந்த சமுதாயமாக மாறும் அப்படின்ற ஒரு நல்ல நம்பிக்கையோடு நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.